தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் பெண்கள், மாணவிகளுக்கு தொடர்ந்து நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும், அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கிட வலியுறுத்தியும், பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கவும், மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நிவாரணத் தொகை வழங்கவும், போதை மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகத்தை உருவாக்கவும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் ஜங்ஷன் காதி கிராப்ட் அருகில் மாநகர் மாவட்ட செயலாளர் டி வி கணேஷ் தலைமையில் தேமுதிக தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் டி வி கணேஷ் தலைமை தாங்கினார். மாநகர் மாவட்ட துணை செயலாளர் பிரீதா விஜய் ஆனந்த் வரவேற்புரை ஆற்றினார். மகளிர் அணி செயலாளர் இந்துமதி, மகளிர் அணி துணை செயலாளர் பிரியங்கா வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக கழக IT wing செயலாளர் செந்தில்குமார், கழக தொண்டரணி துணை செயலாளர் சாகுல் ஹமீது, தொழிற்சங்கம் திருப்பதி, மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் வி கே ஜெயராமன், பொருளாளர் மில்டன் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ரூபாய் வழங்குக. நிதி சிக்கல் என்று சொல்லி ஆட்டையை போல நினைக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்க மக்கள் அவலம். ஆளும் அரசுகள் ஆட்சியத்தான் தொடர்கதையாகும் மக்கள் அவலம். வீடு இழந்து பொருள் இழந்து அனைத்துக்கும் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் கொடு. காப்பாற்று தமிழக அரசு, தமிழக அரசு, காப்பாற்று மத்திய அரசு காப்பாற்று. நீங்க ஆதரவு கண்டன ஆர்ப்பாட்டம், ஆதரவு கண்டன ஆர்ப்பாட்டம்.
அடுத்தபடியாக தொழிற்சங்க பேரவைத் தலைவர் அண்ணன் திரு திருப்பதி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மகளிர் அணி துணை செயலாளர் பிரீதா விஜயேந்திர அவர்களே, மகளிர் அணி செயலாளர் இந்துமதி அவர்களே, பிரியங்கா அவர்களே மற்றும் சிறப்பு வரவேற்பு ஆற்ற வருகை தந்திருக்கும்
மாணவிகளுக்கு தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தல்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வேணாம் வேணாம், விடுங்க விடுங்க.
அதனை கண்டித்தும் அதே போல பொங்கல் பரிசாக ஏழை அதான் சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிட்டோம்னு சொன்னோன்னே ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிட்டதா சொன்னாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் ஒண்ணு நம்ம மக்களுக்கு பெரிது கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு ஏழை விவசாயிகள் இன்னைக்கு இந்த மழை வெள்ளத்துல தன் விவசாய நிலங்களை எல்லாம் இழந்து இன்னைக்கு.